நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் முப்பதாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பொறாமையோ எலும்புருக்கி. ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையில பொறாமை என்கிற குணத்தை நம்ம அனுமதிக்கவே கூடாது. அது நம்மை சந்தோஷத்தை சமாதானத்தை இழந்து போக விட செய்யும். ஆகவே ஒருபோதும் பொறாமையே அனுமதிக்காதீர்கள். அதே வகையில நம்மை சுற்றிலும் கூட நம்ம வாழ்க்கையில பொறாமை பிடித்தவர்கள் குடும்பத்துல பல இடங்களில நம்ம அவர்களோடு தான் வாழ்க்கை நடத்த வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் என்னோடு இருக்கிறார்களே, நான் ஒரு பொருள் வாங்கினால் பொறாமைப்படுகிறார்கள், நான் சற்று முன்னேறினால் பொறாமைப்படுகிறார்கள், என்னுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொண்டால் கூட என்னுடைய சொந்தங்களே உறவினர்களே பொறாமைப்படுகிறார்கள், இருக்கத்தான் செய்வார்கள். அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நீங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒருபோதும் மற்றவர்களை குறித்த பொறாமை, மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டால் மகிழ்ச்சியா இருங்கள், கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். மற்றவர்கள் உயரும் பொழுது மகிழ்ச்சியா இருங்கள், கர்த்தர் உங்களையும் உயர்த்துவார். God bless you.